ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்கும் இந்த பிப்ரவரி மாதத்துல என்ன விதமான மாற்றங்கள்லாம் கிடைக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் பிப்ரவரி ஐந்தாம் தேதி கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது நடைபெறுது. இதனால் என்ன விதமான சிறப்பான பலன்களும் எப்படிப்பட்ட மாற்றங்களும் நீங்கள் அடைய போறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மேலும் உங்களுக்கு துர்க்கை அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத, அதாவது நீண்ட நாள் நிறைவேறாத ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினச்சிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த அம்மனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதல் வைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அந்த அம்மன் நிச்சயமாக நடத்தி காட்டுவாங்க. ஸோ நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் என நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. கிரக நிலையை பொறுத்த வரையில் சுகஸ்தானத்தில் சூரியன் புதன், பஞ்சமஸ்தானத்தில் சனி, ரணருண ரோகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. மேலும் கிரக மாற்றங்களானது ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சுகஸ்தானத்தில் இருந்து சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு மாற போறாரு. மேலும் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று பாக்கியஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி ஆக போறாரு. மேலும் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் சுகஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் உங்களுக்கு இதனால் என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் இந்த ஐந்தாம் தேதிக்கு மேலே நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எங்கே சென்றாலுமே உங்களுக்கு உதவ உள்ளங்கள் இருக்கும். இந்த மாதம் முழுக்கவே உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் மறைந்திருந்தாலுமே உச்சமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். மனமகிழும் சம்பவங்கள் நிறையவே நடக்க போகுது. மேலும் செவ்வாய் பகவானுடைய சஞ்சரிப்பதால் மன நிம்மதியும் மனதிடமும் அதிகரிக்கும். தெளிவான சிந்தனையோடு எ எளிதில் ஈடுபடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். உற்சாகமாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பீங்க. திடீர் செலவுகள் உண்டாகும். மேலும் வாகனங்களில் செல்லும் போது மட்டும் ரொம்ப கவனமாக இருப்பது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க.
அதே போல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகப் போகுது. போட்டிகள் குறைய போகுது. பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்க தெளிவாக சிந்தித்து எதையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பார்கள். மேலும் சூரியனுடைய சஞ்சரிப்பதால் இந்த மாதம் முழுக்க புதிய பதவிகள் கண்டிப்பாக உங்களுக்கு தானாகவே வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பஸ்தானத்தை குருவும் சனியும் பார்வையிடுறாரு. இதனால் உங்களுக்கு என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் காணப்படும். கணவன் மனைவி இடையில இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே விலக போகுது. பிள்ளைகள் பற்றிய கவலைகள் நீங்க போகுது. உறவினர் மூலமாக எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்க போகுது. பெண்களுக்கு முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் காரியங்களை செய்து முடிப்பதில் திறமை வெளிப்படும். பண வரத்து அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனக்கவலை உண்டாகும். வீண் அலைச்சலும் அதனால சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமல் போகக்கூடும். மேலும் எதிலும் கவனமாக செயல்படுவது ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் உடல் சோர்வு உண்டாகும். வீண் அலைச்சலை தவிர்த்து வேலையில கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் பல தடைகளை தாண்டி செயல்பட வேண்டிய நிலை இருக்கும். எதிர்பார்த்த லாபம் வரும். செயல் திறமை வெளிப்படும். சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு கிடைக்கும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கல்வியில் நினைத்ததை விட கூடுதல் பாடங்கள் படிக்க வேண்டிய நிலை வரக்கூடும். மனம் தளராது செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களை எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துர்க்கை அம்மனை வணங்கி வர காரியங்கள் அனைத்துமே அனுகூலம் உண்டாகும். மனக்கவலைகள் அனைத்தும் விலகும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஆறு, ஏழு, எட்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் ஒன்று, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சமடைந்து ராகுவோடு இணைந்து இருக்கிறாரு. மேலும் சுக்கிரனும் ராகுவும் இணைவது ஆறாவது இடத்தில் இருப்பதும் நன்மை அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுக்கு நிறைய விதமான நன்மைகள் கிடைக்கும், மாற்றங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இதில் இரண்டு வகையான நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது ராசிநாதன் உச்சமடைவதால் ராசி பலம் பெறுது. மேலும் சுக்கிரன் ஆறில் இருப்பதால் எதிர்மறை பலன்கள் கிடைத்து பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். திறமைக்குரிய அங்கீகாரம் இதற்கு முன்னால் கிடைக்காமல் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திறமைக்கேற்ற அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்கும். குடும்ப பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். கருத்து வேறுபாடுகள் மறையும். தொழிலில் அதிக லாபம் கிடைக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். வெளிநாடுகளில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். மேலும் மகரத்தில் உள்ள புதன் உங்களுக்கு பாக்கிய அதிபதி அப்படிங்கிறனால நன்மைகளை மட்டும்தான் கொடுப்பார். மேலும் புதிய வீடு மாறும் யோகம் கிடைக்கும். நீண்ட தூர பயணங்களால் பயன் கிடைக்கும்.
அதே போல் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரி விஷயங்களை கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நான்காவது இடத்துல சூரியன் இருப்பதால் யாரிடமும் விரோதம் பாராட்ட வேண்டாம். ஐந்தாவது இடத்துல உள்ள சனி சில நன்மைகளை செய்தாலுமே பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அவர்களை கண்காணிக்க நீங்கள் வேண்டும். அவர்கள் செயல்கள் உங்களுக்கு மன கஷ்டத்தை தரக்கூடும். ஏழுக்குரிய செவ்வாய் வக்கரகதியில் இருப்பது நல்லது கிடையாது. இதனால சில காரியங்களை எதிர்பாராத தடைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை மூன்று மற்றும் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கைகளும் விருப்பங்களும் மனம் போல் நிறைவேறும். நலம் விரும்பிகள் மற்றும் நண்பர்கள் ஆலோசனைகள் ஆதாயத்தை கொடுக்கும். மேலும் வழக்கு விவகாரங்கள் ஏதாவது இருந்தால் அது தள்ளி போகும். அனைத்திலுமே வெற்றி எதிர்பார்க்க முடியாது. இன்னும் சிலருக்கு வெற்றி தாமதமாகவே சித்திக்கும். சுபகாரிய நிகழ்ச்சிகள் தாமதப்படும். பயணங்கள் மேற்கொள்ள முடியாத நிலைகள் ஏற்படும். அரசு பணி ஆட்களுக்கு எதிர்பார்த்தபடி தலைமை பதவிகள் தேடி வந்தாலுமே வேலைப்பளு கூடுதலாக இருக்கும். தாங்கள் சேவைகள் அனைவராலும் அங்கீகரிக்கப்படும். மேலும் நீங்கள் எதிர்பார்த்த விதத்தில் பணியில மாற்றங்கள் ஏற்பட போகுது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ள வேண்டிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த காரியங்களில் வெற்றி பெற கடினமாக உழைக்க வேண்டியது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. விரும்பிய பொருட்களை எல்லாம் உடனே நினைத்தபடி வாங்க முடியாத நிலை ஏற்படும். இரக்க குணத்தால் ஆடைகள், உணவு ஆகியவற்றில் பிறருக்கு தானம் செய்வீங்க. எதிர்பாராத பண வரவுகள் தாமதப்படும். ஆனாலுமே இந்த வார செலவுகள் சமாளித்து விடுவீங்க. இந்த நேரத்தில் புது புது முயற்சிகளில் ஈடுபடாது இருப்பது ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு பதவிகள் உங்களை தேடி வந்தாலுமே பணியில பழுவும் கூடும். மேலும் திருமணம் ஆகாதவர்களுக்கு கொட் கெட்டி மேளம் கொட்டும் நேரம் தாமதப்படும். புதிய சேமிப்புகளை துவங்குவீங்க. வியாபார பயணங்கள் மூலமாக வரவேண்டிய பாக்கிகள் அனைத்துமே வசூல் செய்ய முடியாத நிலையில் உருவாகும். அது மட்டும் இல்லாமல் புதிய கொள்முதல் மூலமாக தொழிலில் அதிகமாக ஆதாயத்தை எதிர்பார்க்க முடியாது. மேலும் விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியில தடை தாமதங்கள் ஏற்படும். உயர்கல்வி சேர்க்கையில தாமதம் ஏற்படும். சூழ்நிலை காரணமாக தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனை ஏற்படும். இன்னும் சிலருக்கு வாகனங்களை செயல்கையில் பிரச்சனை ஏற்படுங்க. அவசியமான வேலையை தவிர மற்ற எதற்குமே வெளியே செல்லாதீங்க. மேலும் அதிகாரிகள் நட்பால் ஆதாயம் கிடைக்கும். சீருடை பணியாட்களுக்கு வேலை பணி கூடுங்க. நீங்க எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி தாமதப்படும். உங்களுடைய உடல்ல சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உயர்வை கண்டு பொறாமை கொள்ளாதிருப்பது ரொம்ப நல்லது. புதிய தொழில் முயற்சிகள் தள்ளி வைப்பது நல்லது. இன்னும் சிலருக்கு அரசு உதவிகள் கிடைக்கும். புத்தக வெளியீடு போன்ற தொழில்களில் முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பிப்ரவரி மாதம் முழுக்க என்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் அடைய போறீங்க என்பதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்திருப்போங்க.
இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே துலாம் ராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றிங்க. மேலும் உங்களுக்கு துர்க்கை அம்மனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் துர்க்கை அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.